ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவுமே வந்து போஸ்ட் பண்ணி ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கான விளாக் தான் இதில் நான் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுமே ஒரு குட்டியாக ஒரு காஃபியுமே வந்து போட்டு குடிச்சாச்சு. ஆஃபிக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் தான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து காரத்துக்காக மசாலா ஐட்டம் இதெல்லாமே எல்லாமே வதக்கி போட்டு செய்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா அடுத்த வீடியோஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மதியானம் வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ரைஸ் குக்கரில் செய்கிறேன். அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, நீளவாக்கில் நறுக்குன வெங்காயம் அதையுமே நான் இதில் ஸ்லைஸ் பண்ணதை சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு குக்கரில் செய்கிறீங்கன்னாலும் இதே மாதிரி மெத்தட்லேயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்பவும் பிடிக்கும், செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன டேபிள் ஸ்பூனுன்றதுனால நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி வந்து போட்டுக்கிறேன். அதையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் வந்து நறுக்கி வச்சுருந்தேன். அதையுமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக புதினா மல்லி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்த சிகப்பு குடமிளகாயுமே இது கூட நான் வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் சிகப்பு குடமிளகா நான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன். அதையுமே இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி புலாவை தான் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து காரம் அந்தளவுக்குலாம் இருக்காது. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்பைசஸ்க்கு ஏற்ற மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போதும் வீட்டுக்கு சேர்க்குற சாப்பாடு அரிசி தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நான் ரைஸ் குக்கரில் வந்து வைக்கிறதுனால இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ரைஸ் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதேமாதிரி மெத்தட் தான். 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடும். ஃபைனலாக வந்து புதினா மல்லியுமே வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி அப்படியே நம்ம எடுத்து ரைஸ் குக்கரில் நம்ம வச்சிட வேண்டியது தான். நான் எப்போதுமே கொஞ்சம் கொதிக்க விட்டு தான் வைப்பேன். அப்படி வைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கும். அது ரைஸ் குக்கரில் வைக்கும் போது நல்லா சூப்பராக வந்து அதுக்கேற்ற மாதிரி பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வெந்து வந்திருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மெத்தட் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இன்ஷால்லா இதுக்கப்புறம் வர போகிற வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோஸாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா hair care tips, face pack, அதுக்கப்புறம் வந்து ஃபுட் ஐட்டமே வந்து நான் வந்து மசாலா ஐட்டம் இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறதா இருக்கேன். இப்போ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்தான சைடில் வந்து பார்த்திங்கன்னா சரி சிக்கன் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனுமே வந்து பார்த்திங்கன்னா மேக்னேட் பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி வந்து நீங்கள் பொரிக்கும் போது இதில் உள்ள மசாலா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயில் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். நார்மலான மசாலா வந்து சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து எண்ணெயோட ஒட்டிக்கும். ஆனால் இந்த மாதிரி மசாலா சேர்க்கும் போது உங்களுக்கு எண்ணெயோட ஒட்டவே ஒட்டாது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த தோசை கல்லில் ஒட்டாமலேயும் வந்து வரும். உங்களுக்கு இந்த மசாலா வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து whatsapp number வந்து கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஆஃபிக்கு வந்து லஞ்சுமே பேக் பண்ண ஆரம்பிச்சு. பட்டாணி புலாவ், இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65. ஸ்கூலில் வந்து நான்வெஜ் அலோடு இல்லை அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ரைஸ்லேயே போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அதனால் யாருக்குமே தெரியாது, தெரியாமல் வந்து சாப்பிட்டேன்னு சொல்லப்போல ஆனியன் ரைத்தாவுமே ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து ஜூஸுமே வந்து போட்டு வச்சுருந்தேன். அதையுமே இது கூட வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட வச்சு நான் வந்து கொடுத்து விட்டுக்கிட்டேன். அந்த வீடியோ வந்து இதில் மிஸ் ஆகிடுச்சு.
லஞ்சுமே கொடுத்து விட்டாச்சு. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பஹாடா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மசாலா உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயும் குடிக்காது, அந்த அளவுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரு, குடமிளகா, அப்புறம் ஆனியனு, கருவேப்பிலை இதெல்லாம் எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியனும் கருவேப்பிலையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து முடிச்சுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம வந்து கொரியர் பண்ணி விடுறோம். இந்த மசாலா வந்து ரொம்பவுமே சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவும் குடிக்காது, எண்ணெயில் ஒட்டவும் ஒட்டவே ஒட்டாது. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம காலிஃப்ளவரு வித் வந்து குடமிளகாய் இது எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாக இதில் வந்து மேக்னெட் ஆகி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக ஒரு தடவை பெரட்டிட்டு இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான்.
ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பகோடா வித் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிக்கிறதுக்கு, மட்டன் பொரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரைக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அண்ணா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா போல். அந்த வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து பொரிச்சுமே வந்து எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வித் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லைன்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இனிமேல் வந்து பிஸ்னஸ் பற்றின வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து ரிலேட்டடாக வரும். ஸோ கட்டாயம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பகோடாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு மசாலா பார்க்கும்போதே தெரியும். லைட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்னஸாக பளிச்சுன்னு வந்து தெரியுது. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.